நீ 41 உயிரை கொன்னு போட்டு தலை தெறிக்க ஓடி இருக்கிற, நீ பெரிய வீர மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. ஏண்டா யார் ஓடினாங்க? யார் ஓடினாங்கன்னா உத்தரகண்ட் ஓடினாங்க. ஏன்டா கரூர் பக்கத்துல இருக்கா, உத்தரகண்ட் பக்கத்துல இருக்கா? உத்தரகண்ட்ல போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு திருட்டு போய் நீங்க வந்து வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்க. நான் வந்து இப்ப விஜய் பேசும்போது ராஜமோகனை பேசும்போது மரியாதையா பேசுனதும் இவர் பேசும்போது இப்படி பேசுனது காரணம் என்னன்னா, நீ என்ன கொடுக்குறிய நான் அதான் வாங்குவேன். சட்டையை பிடிச்சி அடிச்சிருவேன். யார் ரவுடி போய் காட்டுற? ரவுடி போய் காட்டுறதுக்காக எலெக்ஷன் நடத்துறது, அதுக்காக மக்கள் ஓட்டு போறாங்க. போய் தெருவில் இருக்கிற பொறிக்க கூட சண்டை போட்டு சட்டையை கிழிச்சிட்டு சாக வேண்டியதுதானே ரவுடி. யாரு பெரிய ரவுடினா? இதெல்லாம் என்ன பேச்சு வெங்காயம்? மேடையில், அரசியல் மேடையில யார் ரவுடின்னு காட்டுறானோ?
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் mathur sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் என்ன பேசுறாருன்னா, திமுகவுக்கு எதிரி நாங்கள் தான், அதிமுக கிடையாது அப்படின்ற விஷயத்த திரும்ப திரும்ப செட் பண்ண விரும்புகிறாங்க. அதுக்கு அறிவு திருவிழாவில் சில விஷயங்களை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. அந்த தாஜ்மஹால், அட்ட தாஜ்மஹால் அப்படின்ற விஷயம், அது ஏதோ ஒரு விதத்தில் இவங்களை பாதிப்புக்குள்ளாக போயிட்டாங்க.
ம் ம் ம்
இவங்க எப்படி பாருங்க அந்த அறிக்கை, நீண்ட அறிக்கை, அறிவு திருவிழாவை பற்றி அவதூறு அரசியல் தான் திமுகவின் அரசியல், 2026 முடிவு கட்டுறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து சீமான் வந்து ஒரு வரி சொல்லுவார் அடிக்கடி, நிருபர்களை பற்றி சொல்லுவார். எத்தனையோ ஆயிரக்கணக்கான நகைச்சுவை நடக்குது, அதில் இது ஒரு நகைச்சுவை, பார்த்துட்டு சிரிச்சிட்டு போயிடணும் அப்படின்னு காஞ்சியத்தை பார்த்து சிரிப்பாங்களா அப்படின்னு சிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த அறிக்கையே இருந்துச்சு. என்னன்னா எல்லாத்தையும் கதர் கதர்ன்னு சொல்லிட்டு அறிவு திருவிழா பற்றி இவர் தான் கதறு கதர்ன்னு கதறிட்டு இருக்காரு. அறிவு திருவிழாவில் அரசியல் தான் பேசுவாங்க. திமுக அமைச்சர்கள் பேசும்போது, துணை முதல்வர் பேசும்போது வேற என்ன பேசுவாங்க? அது வாக்கரசியலுக்கு எப்படி பேசணும் அப்படி தான் பேசுவாங்க. அது அவங்களுக்கு நல்லா என்ன தெரியுது அப்படின்னா, என்னன்னு ட்ரிகர் பண்ணி விட்டால் இவங்க வந்து நாய்ஸ் கிளப்புவாங்க. ஏன்னா இதை பார்த்து கதற வேண்டியது அதிமுக தான், திமுக கிடையாது. அப்போ திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு தட்டு தட்டுனா கத்துவாங்க, மக்கள்லாம் அவங்கள பார்ப்பாங்க, அதிமுகவை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு திமுக வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நேராக பேரை சொல்லி திட்டம் பண்ணுறாங்க,
ஆக்சுவலாக காரையும் காலையும் பார்த்தா எனக்கு எடப்பாடி ஞாபகம் தான் வருதுன்னு உதயநிதி ஸ்டாலினே பேசுகிறாரு.
பேர் சொல்றாரு.
ஆனால் அமைதியாக இருக்கிறாங்க.
ம்
நீ எதுக்குடா வர உள்ள அப்படின்ற கேள்வி வந்துட்டு இருக்குது.
அதான் அது வந்து எங்க போய் மாட்டிக்கூடாதுன்னு இப்போ அதிமுக தெரியும். ஆனா அதிமுக திமுக எதிர்ப்புல நிலையா இருக்குதா? இன்னைக்கு அதிமுக சாம்சங் போராட்டமாகட்டும், வேங்கைவயல் ஆகட்டும், ஆணவ படுகொலை ஆகட்டும், அதிமுக இறங்கி அடிச்சிருந்தா விஜய் இல்லை சீமான் கூட அரசியல் நிலைச்சிருக்க முடியாது. அப்ப திமுக எதிர்ப்பணி அப்படின்னு சொல்றது அதிமுக இல்லை நாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு இல்லையா? டேய் ரெண்டு பேருமே இல்லடா அப்படின்றத நம்ம சொல்றோம். ரெண்டு பேருமே திமுக எதிர்க்கவே கிடையாது.
ஆப்பனண்ட்டே ஆளே இல்லை, சோலோவாயிட்டேன்.
அதான், ஏன்னா நீங்க 2006 தேர்தல் 2011 தேர்தல் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, 2006 ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்த ஆன்டி இன்கம்பன்சியில் 10% கூட வந்து இப்போ கிடையாது. 2011 கலைஞருக்கு எதிரான இருந்த ஆன்டி இன்கம்பன்சியில் 1% கூட கிடையாது. அன்னைக்கெல்லாம் கலைஞரை வீட்டுக்கு அனுப்புனாதான் தூங்குவோன்னு பல செக்ஷன் இருந்தது. 2G ஊழல்ல அந்த ஊழல் ஒழிப்பு செக்ஷன், மிடில் கிளாஸ் செக்ஷன் இருந்துச்சு. ஈழ இனப்படுகொலைக்கு கலைஞர் தான் முக்கிய காரணம்னா அவரை வீட்டுக்கு அனுப்பணும்னு ஒரு செக்ஷன் இருந்துச்சு. அப்புறம் எலக்ட்ரிசிட்டி போர்டு கரண்ட் வரலன்னு பொதுமக்கள் அழகிரியின் வெறியாட்டம், எல்லா இடத்துலையும் அமைச்சர்கள் வந்து நிலப்பறிமுதல் பண்றாங்கன்னு. இப்போ எங்க ஊர்லலாம் வந்து வீரபாண்டி ஆறுமுகம் எல்லாம் அப்படி கடுப்பு. எங்க ஊர்ல இருக்கிற கடுப்பு சுத்தி இருக்கிற 5-6 மாவட்டத்திலயும் இருந்துச்சு. இத்தனை எதிர்ப்பு ஒரு இருந்துச்சு 2011. அப்ப அதெல்லாம் பார்த்தா இதுல ஒண்ணுமே கிடையாது. ஏன் ஒண்ணுமே கிடையாதுன்னா, நீங்க யோசிக்கிற எந்த பிரச்சனையுமே எதிர்கட்சிகள் எடுத்து போராடல. நான் இது வந்து அதிமுகன்ற ஒரு பெரும் எதிர்கட்சிக்கு சொல்றேன். பிஜேபி அப்படின்னு 18 மாநிலத்திலும் மத்திய ஆளுற கட்சிக்கு சொல்லும் போது, எப்பா நீ யாரப்பா சைட்ல வந்து அந்த அந்த இந்த டெம்ப்ளேட் தான் கரெக்டான டெம்ப்ளேட்டு. பசங்க படத்துல வந்து அந்த சின்ன பையன் வந்து ஏய் அப்படின்னு அடிச்சுட்டு போவான்ல, அந்த மாதிரி தான் இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரொம்ப சிரிப்பா இருக்குது அந்த அறிக்கையை நான் ஃபுல்லா படிக்கல, பாட்டு பாட்டா படிக்கிறதுக்கு. இந்த ஓடி விளையாடு பாப்பாவோட ரீமேக் ஒன்று இருக்குது, வீட்டுக்கு அனுப்புவோம் மாஸ்க் கட்சி, என்னையா இதெல்லாம் படிக்கும் போதே அந்த சுதாகர் டெம்ப்ளேட் தான் கிரிஞ்சுங்க கிரிஞ்சுங்க கிரிஞ்சா இயருங்க கையை கொடுங்க அப்படின்னு வரல சுதாகர், அப்படிதான் இருக்குது
அறிவு திருவிழா எனும் பெயரில் பரணின் கிடக்கும் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கொடிகளை. சரி, இப்போ நீங்க என்ன பண்றீங்க, அதே மாதிரி தவெக அறிவு திருவிழா என்றால் என்ன அப்படிங்கிறத நடத்தி காட்டும். உன் பொதுச் செயலாளருக்கு மாலை வணக்கணும் அப்படின்னு வந்து பேசுற அளவுக்கு தான் நீ வச்சிருக்கிற.
கண்மையாக வண்டிக்கிறோம்.
கண்மையாக வண்டிக்கிறோம் அந்த அந்த ரீல் இருக்கும். ஒருத்தருங்க அங்க பேச தெரியல, ராஜ்பவனுக்கு பேச மட்டும் தான் தெரியுது, வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
அவரு மாநில ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர்.
சரி,
அவரை வந்து ஒரு ஆங்கரா ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டேஜில். எல்லா ஸ்டேஜிலும் அவர் தொகுத்து வாங்குவார்.
ஆமா, பின்ன வேற என்ன தெரியும் அவருக்கு? எங்க பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார்லாம் போட்டிருக்காங்களே. அம்பேத்கர் பெரியார் பத்தி கொள்கை தலைவர் அவர். ஒரு மணி நேரம் மேடையில் பேசி பார்த்துருக்கீங்களா தவெக மேடையில்? இல்லை நெல்லை கண்ணன் மாதிரி காமராஜர் பற்றிய கதைகளாவது சொல்லி பார்த்துருக்கீங்களா? எதுவுமே கிடையாதுங்க. ஏங்க சட்டி தாங்க ஆப்பையில வரும். இப்ப அது
தமிழ் நல்லா பேசுறாருல.
அதான் தமிழ் மட்டும்தான். அதாவது தமிழ் அப்படிங்கிறது வந்து பெரியாரே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிற தமிழுக்கு விரோதமானவர்கள்லாம் பெரியார் நிறைய பேசியிருக்காரு. நம்ம பெரியாரை கொள்கை தலைவராக வச்சு சொல்றோம். பெரியார் வந்து ஒரு மேடையில் சொல்லிருக்காரு, தமிழ் வாத்தியாருங்கிறான், ஆனா அவனுக்கு அறங்கிறது அரை இன்ச்சு கூட இல்லை அப்படின்னு வந்து யாரை சொல்லிருக்காருன்னா, சிலப்பதிகாரத்துல கண்ணகி தான் உயர்ந்த கற்புடையவள், அந்த மாதிரி பெண்கள்லாம் இருக்கணும். உங்க வீட்டு கணவர் வேற யார் கூட போனா கூட நீங்க கணவனுக்கு வந்து கல்லானாலும் கணவன் இருக்குன்னு சொல்றான்ல, இவன்லாம் புலவனான்னு திட்டுவார். தமிழ் வாத்தியார்களை திட்டி தமிழ் எப்படி சமூக நீதி பக்கம் நிற்க வேண்டும்ன்றதெல்லாம் பெரியாருடைய செயல்பாடே இருக்குது. அதனால வெறும் தமிழ் இருக்கு அப்படிங்கறதுனாலலாம் வந்து நீங்க வந்து ஒருத்தரை வந்து ஆஹா பயங்கரமான கொள்கைவாதின்னு சொல்லிட முடியாது. என்ன அப்படின்னா அது அதிமுகவோ திமுகவோ அவர்கள் கொள்கை தலைவரை பத்தி பேச சொன்னா, இப்ப அதிமுக அப்படிலாம் ஆள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுச்செயலாளர் எடப்பாடி கிட்ட கேட்டாலே அதெல்லாம் நான் வந்து ஆய்வு பண்ணி சொல்லணுங்க, அதெல்லாம் படிச்ச பெருமகனார்களுக்கு தெரிவது அப்படின்றாரு. ஆனா ஒரு காலத்துல அதிமுகவை சேர்ந்தவங்க அண்ணாவிசம்னு அவங்க ஒரு விளக்கத்தை தருவாங்க. அது வந்து கம்யூனிசம் கேபிட்டலிசம் ரெண்டும் சேர்த்தது அப்படின்ற மாதிரியான ஒரு உருட்டை விட்டுவாங்க. ஆனா 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதை பத்தி பேசுவாங்க. பழமுறிச்சான்லாம் விட்டா 4 கணக்காக கூட பேசுவார். கரெக்டா? அதே போல நீங்க வந்து திமுக பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அது வந்து ஆராசால இருந்து எத்தனையோ பேர் எழில், நேற்று பேசின எழில் அவர்கள் கூட பெரியாரை பத்தி, அம்பேத்கரை பத்தி, கலைஞரை பத்தி பேச சொன்னீங்கன்னா அவங்க கொள்கையை விளக்குவாங்க. அந்த கொள்கைக்கு அவங்க நேர்மையா இருக்கிறாங்களா இல்லையாங்கிறலாம் ரெண்டாம் பட்சம். நீங்க கம்யூனிஸ்ட் விசிக்கெல்லாம் கேட்கவே தேவையில்லை. ஆனா என்னைக்காவது தவெக கூட்டத்தில் ஏதாவது கொள்கை அப்படின்னு விரிவா தங்களோட கொள்கை தலைவர் இதை சொன்னாரு, அதுல இருந்து நாங்க இதை செய்யறோம்னு ஏதாவது பேசி பாத்தீங்களா? ஒரு பஞ்சு வசனம்.
2004லேருந்து 2025 வரைக்கும் அந்த 1.5-2 வருஷத்துல அவங்களுடைய கூட்டங்கள் அதிகமாக பேசுனது ஆதவ் அர்ஜுனா தான்.
ஆதவ் அர்ஜுனா தான் அவரும் என்னென்ன பேசியிருக்காருன்னு பார்ப்பீங்க.
1.5 மணி நேரம் பேசிருக்காரு.
சட்டையை பிடிச்சி அடிப்போம், வந்து ஆயுத எழுத்து படம் பார்த்திருக்கியா, இதை தவிர அங்க வேற ஒன்றும் கிடையாது, கண்டென்ட்டே கிடையாது. இப்ப விஜய் வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு 10 நாள் ஆச்சா அந்த பொதுக்கூட்டம்? பொதுக்குழுவா பொதுக்கூட்டமா?
சிறப்பு பொதுக்குழு கூட்டம்.
சிறப்பு பொதுக்குழு நடந்து வந்து ஒரு 10 நாள் ஆச்சா? எங்க போனார் 10 நாள்?
10 நாள்.
எல்லா அரசியல் தலைவரும் நீங்க தப்பு சொல்றீங்க, ரைட் சொல்றீங்களோ?
ஜனநாயகன் பாட்டு ரிலீஸ் ஆயிருக்குல்ல, வியூஸ் வேற போலான்னு கவலைப்படுறாங்க எல்லாருமே.
அதான் ஆமா ஆமா ஆர்கானிக் வியூஸ் போல அப்படின்னு சொல்லி நேற்று சிவகார்த்திகேயன் படத்துக்கு போட்டாங்கன்னா அதே வேற கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்ட, ஆனா இன்னுமே உன் வர்ச்சுவல் வாரியர்ஸ் பார்ட் டைமா அரசியல் பேசிட்டு மிச்ச பார்ட் டைம் வந்து வியூஸ் போனது. நீங்க வந்து அவர் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு சாரி மன்னிப்புன்னு சொல்றேன், மன்னிப்பு கேட்டுலாம் வீடியோ இல்லை, அவர் வருத்தம் தெரிவிச்சு ஒரு வீடியோ போட்டார்ல, அதுவே வந்து 1 ஹவர்ல 1 மில்லியன் வியூஸ் கிராஸ் ஆயிடுச்சுன்னா ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நீங்க அந்த லெவலுக்கு தான் அவங்க வச்சிருக்கிறீங்க. அப்ப கட்சிங்கிறது அப்படிதான் இயங்குது. ஏங்க
இல்லை, அதுக்கு இப்போ சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு.
ம் ம்
என்ன பேசுறாருன்னா, நான் வந்து ஒரு 15 வருஷம் நான் வந்து ஒரு எலெக்ஷன்லலாம் அவங்களுக்கு வேலை பார்த்துட்டேன், அதனால நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் ம்
அப்புறம் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறீங்க,
ம் எது சைக்கிளில் போனது? ம் ம்
விஜய் உங்களுக்காக வந்து சைக்கிளில் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து ஓட்டு கேட்டார்ல, இப்படி நன்றி கெட்டவங்களா மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் ம்
அதை எப்படி பாருங்க?
சரி, இது எவ்வளோ முதல்ல பண்ணையார்த்தனமான திமிரு பாருங்க. சைக்கிளில் போனதுக்கு ஒரு நன்றி கடனோடு இருக்கணும். அது திமுக இல்லை, நீ யாரை பற்றி சொன்னாலும் திமுக எத்தனை பேர் கால் கடக்க போய் ஓட்டு கேட்டிருப்பான், திமுக எத்தனை பேர் போஸ்டர் அடிச்சிருப்பான், திமுக எத்தனை பெண்கள் வந்து மேடை ஏறி வேனில் ஏறி வெயில் காய பேசியிருப்பாங்க. ஒரு சைக்கிள் எடுத்து போனதுக்கு வந்து திமுக இருக்கிற அத்தனை தொண்டர்களும் வந்து உன் தலைவனுக்கு நன்றி கடனோடு இருக்குன்றது எவ்வளோ பெரிய பண்ணையார் சிந்தனை அது. ஆச்சா, அதுக்கப்புறம் வந்து 10 வருஷம் இருந்த திமுக வந்து சரி திமுக பேரழிவு செஞ்சிச்சுன்னு வச்சுப்போம், பாவ மன்னிப்பு கேட்கறன்ற 10 வருஷம் அதை சரி செய்யணும்னா நீ என்ன பண்ணும்? திமுகவை எடுத்து எத்தனை போராட்டங்கள் செய்திருக்க வேண்டும், திமுகவை பற்றி எத்தனை உண்மையை அம்பலப்படு. நீ மேடையிலன்னு சொல்ற உன் யோகிதை எனக்கு தெரியாத, யோகிதை என்னன்னு தெரியாது, அம்பலப்படுத்து,
உங்கள் டிஎன்ஏ எல்லாமே எனக்கு தெரியும்.
தெரியல அம்பலப்படுத்து.
என்ன வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப டிடிவி சொல்றாருல, இபிஎஸ் பற்றிய தரவுகள்லாம் எங்கிட்ட இருந்துச்சு, நாங்க அழிச்சோம்னு சொல்றாருல, அப்ப நீ தானே குற்றத்துல உடந்த, அப்ப நீ தானே குற்றத்துல உடந்த. டிஎன்ஏ தெரியும் அப்படின்னா அம்பலப்படுத்து, அதை போராட்டமா மாத்து, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து என்ன பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்க.
அப்ப நீ எதுக்காகவோ அதை பாதுகாத்து வச்சிருக்க,
அப்ப நீ வந்து பேரம் பேசுறதுக்கு தான் இருக்கிற. முதல்ல இப்போ உதயநிதியை வந்து அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகின்னு கேட்கறீல்ல, அவர் வந்து நடிகர்ப்பா, நடிகர்ல இருந்து அரசியலுக்கு வந்துட்டார், ஓகே. அவர் ஒண்ணுமே பண்ணல, என்னவோ இருக்கட்டும், அவர் உள்ள வந்துட்டார், அவர் வந்து அவர் ஓகே.
நெப்போக்கிட்டுன்றாரு.
நீ என்ன புடிங்கிட்டு வந்த? திருட்டு லாட்டரி விட்டு வந்தானே நீ. நீ என்ன வந்து சிஏஎன்ஆர்சிக்கும் விவசாய வேளாண் சட்டத்துக்கும் போராடி ஜெயிலுக்கு போனோம்னா நீ? ஏடா அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் திருட்டு லாட்டரி வித்தவனுங்க
இல்ல, புரட்சிக்கான முதல் அடி எடுத்து வைக்கும் போதே அதை முடக்கிட்டீங்க நீங்க.
எந்த முதலீடு எடுத்து வச்ச?
ட்விட்டரை டெலீட் பண்ணிட்டல.
அதான் ஃபர்ஸ்ட் அவ்வளவு யோக்கியமா நான் என்ன கன் எடுத்துட்டு வந்து போராடுறேன் அப்படின்னு, கன் எடுத்துட்டு வந்து போராடுறோம், எவ்வளவு நேர்மையா இருப்பான், எவ்வளவு முதுகெலும்போ இருப்பான்னு எங்களுக்கு தெரியும். நாங்க அதை தான் அப்பத்துல இருந்து இந்த இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். பிரபாகரன் அவர்கள் போராடிய காலத்திலே ஒரு அசம்பாவிதம் நடத்திவிட்டால் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாரு. நீ 41 உயிரை கொன்னு போட்டு தலை தெறிக்க ஓடி இருக்கிற, நீ பெரிய வீர மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. ஏண்டா யார் ஓடினாங்க யார் ஓடினாங்கன்னா உத்தரகண்ட் ஓடணும். ஏன்டா கரூர் பக்கத்துல இருக்கா, உத்தரகண்ட் பக்கத்துல இருக்கா? உத்தரகண்ட்ல போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு திருட்டு போய் நீங்க வந்து வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்க. நான் வந்து இப்ப விஜய் பேசும்போது ராஜமோகனை பேசும்போது மரியாதையா பேசுனதும் இவர் பேசும்போது இப்படி பேசுனது காரணம் என்னன்னா, நீ என்ன கொடுக்குறிய நான் அதான் வாங்குவேன். சட்டையை பிடிச்சி அடிச்சிருவேன். யார் ரவுடி போய் காட்டுற, ரவுடி போய் காட்டுறதுக்காக எலெக்ஷன் நடத்துறது, அதுக்காக மக்கள் ஓட்டு போறாங்க. போய் தெருவில் இருக்கிற பொறிக்க கூட சண்டை போட்டு சட்டையை கிழிச்சிட்டு சாக வேண்டியதுதானே ரவுடி. யாரு பெரிய ரவுடினா? இதெல்லாம் என்ன பேச்சு வெங்காயம்? மேடையில் அரசியல் மேடையில யார் ரவுடின்னு காட்டுறானோ?